நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை மிகவும் கடு கேவலமாக படு மோசமாக சித்தரிக்கும் விஜய் ரசிகர்கள். இந்த விஜய் ரசிகர்களுக்கு எனது சில பதில்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஷார்ட்ஸுங்கிற பேர்ல நிறைய காணொலிகளை வந்து பதிவு பண்றாரு. அண்ணன் சீமான் அவர்களை வந்து மிகவும் படு மோசமா படு கேவலமா சித்தரிச்சு அந்த காணொலியை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் அதை பாக்குறாங்க. சரி, இதை நம்ம பேசலாமா வேணாமா, இதை பேசாம கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன். இருந்தாலும் இதை பத்தி நான் பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தனால தான் நம்ம இதை பேசிட்டு இருக்கேன். இது எதற்காக இதை பேசணும், இதை பேசினா என்ன பயன் அப்படின்னா, பொதுவாக நமது நண்பர்கள் உறவினர்கள் வந்து நமது முயற்சிக்கு பின்னால தட்டி கொடுத்து ஊக்கம் கொடுப்பாங்க, ஆக்கம் கொடுப்பாங்க. அது நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும். ஆனா அதை விட நம்மளை விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி கேவலமா விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, இவர்களுடைய இந்த செயல்பாடுகள் அதை விட இன்னும் பல மடங்கு வந்து நமக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கும். இன்னும் ஒரு வெறித்தனத்தை வந்து ஏற்படுத்தும், இன்னும் தீவிரமா செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப அதனால எனக்கு இந்த இதை பதிவுலாம் பார்க்கும்போது, இந்த விஜய் ரசிகர்கள் செய்யக்கூடிய இந்த பதிவுகளை, இந்த கேவலமான இந்த பதிவுகளை பார்க்கும்போது எனக்கே ஒரு வெறித்தனம் வருது. அப்ப இந்த ஒரு ஊக்கம் ஆக்கம், இந்த ஒரு வெறித்தனம் அப்படிங்கிறது இன்னும் தீவிரமா செயல்படணும், நாம் தமிழர் சீக்கிரமா வளரணும், சீக்கிரமா ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது என்ன இருக்கு பார்த்தீங்களா. இது எனக்கு மட்டும் வந்தா போதாது, நமது கட்சி உறவுகள் நிறைய பேருக்கு, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு, பல பேருக்கு இந்த எண்ணம் அப்படிங்கிறது வரணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பதிவு வந்து நான் பண்றேன். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னைக்கு பல கட்சிகள் இருக்கு. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் அதிகமாக எதிர்க்கக்கூடிய, அதிகமாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக தான். அப்படிப்பட்ட அந்த திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவின் ஊபிக்கள் கூட அண்ணன் சீமான் அவர்களை இந்த அளவுக்கு கேவலமா மோசமா வந்து சித்தரிச்சது கிடையாது. திமுக ஊபிக்களும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேவலமா சித்தரிக்கிறாங்க நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த அளவுக்கு இந்த விஜய் ரசிகர்கள் பண்ற அளவுக்கு இந்த அளவுக்கு கேவலமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்களா, சித்தரிச்சிருக்காங்களா அப்படின்னா நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. அப்ப திமுக ஊபிக்களையே மிஞ்சும் அளவுக்கு இந்த விஜய் ரசிகர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேவலமா வந்து சித்தரிச்சு பதிவுல போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல விஜய் ரசிகர்களுக்கு எனது பதில், எனது கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம இதை இப்ப அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது மூலமா பதில் சொல்ற மூலமா அவங்க வந்து ஒரு மாறிடுவாங்க அப்படிங்கிறத ஒரு நோக்கம் கிடையாது. இருந்தாலும் நம்ம மனதுக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றாமையை வந்து நம்ம வெளிப்படுத்துறோம். அதாவது சில நியாயமான விஜய் ரசிகர்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இதை வந்து நம்ம பதிவு பண்றோம். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் எடுத்துட்டீங்கன்னா திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமான் அவர்களே வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது வந்து விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அப்ப பல நேரங்கள்ல விஜய்க்கு வந்து நெருக்கடி வரக்கூடிய பல நேரங்கள்ல, அவருடைய திரைப்படம் வெளிவரக்கூடிய நேரங்கள்ல, மற்ற அரசியல் கட்சிகள் மூலமா அவருக்கு எப்பப்பெல்லாம் நெருக்கடி ஏற்படுதோ அப்பெல்லாம் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருந்தவர் வந்து ஒரே ஒரு நபர் யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது எல்லாருக்கும் தெரியும், விஜய் ரசிகர்களும் தெரியும். அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் வந்து தான் வந்து ஒரு கட்சி தொடங்க போறோம், அதற்கு வந்து என்ன ஆலோசனைகள், எந்த மாதிரியான கருத்து ஆலோசனைகள் வேணும் அப்படிங்கிறத குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல முறை நேரில் சந்திச்சு ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு பெற்றிருக்காரு.
அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆலோசனை சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் அரசியல் களம் அப்படிங்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கு தம்பி, இப்படி இப்படி அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களும் அந்த ஆலோசனை கொடுத்துருக்காங்க. சரி, இதெல்லாம் தாண்டி இப்ப விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து மறைமுகமாக பல இடங்கள்ல வந்து தாக்கி பேசியிருக்காரு, விமர்சனம் பண்ணியிருந்திருக்காரு. இந்த திராவிடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வந்து சீர்குலைச்சிருக்கு, தமிழர்களுடைய உரிமையை வந்து பறிச்சிருக்கு, திராவிடங்கிற போர்வையில தமிழர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு தெரியுது. அப்ப இந்த திராவிடம் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு விடயம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, அவருடைய கொள்கை என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் இந்த மாநாட்டில் அறிவிச்சாரு. அப்ப இதை கேட்கும் போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு இயல்பாக கோபம் வரதானே செய்யும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும் இல்ல, இந்த திராவிடத்தை பற்றி உணர்ந்தவர்கள் புரிந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த கோபம் வரதான் செய்யும். ஏன்னா இந்த திராவிடம் அப்படிங்கிறது மோசமானது. ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளாத போது இங்க தமிழ்நாட்டில் மட்டும் நாம எல்லாம் வந்து இந்த திராவிடம் தான், நாம எல்லாம் திராவிடர்கள் அப்படிங்கும் போது நமக்கு வந்து தமிழர்களுக்கு வந்து ஒரு திராவிட முகமூடியை போடும்போது, திராவிட சாயம் பூசும்போது இயல்பாகவே நமக்கு வந்து ஒரு கோபம் வரும். அப்ப திராவிடம்ங்கிற பேர்ல இந்த தமிழ்நாட்டையே சீரழிச்சிட்டு இருக்கிற ஒரு தத்துவத்தை வந்து எனது இரு கண், எனது ஒரு இன்னொரு கண் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் கோபம் வரத்தானே செய்யும். இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடுத்து ஒரு மேடையில பேசும்போது கொஞ்சம் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அது பேசின வார்த்தை வந்து கடுமையாக இருக்கலாம், ஆனா கொஞ்சம் உரிமையோட பேசும்போது கடுமையான வார்த்தைகள் வரதானே செய்யும். அந்த கோபத்தை வெளிப்பாடு வரதான் செய்யும். அதனாலதான் வந்து நீ சாயல வந்து ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா அந்த பக்கம் நில்லு, நடுவுல நிக்காத, லாரி அடிபட்டு செத்து போயிடுவே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கு அதுக்காக இந்த அளவுக்கா கேவலமா வந்து சித்தரிச்சு நீங்க பதிவுல போடுவீங்க? சரி, இந்த இடத்துல விஜய் ரசிகர்களுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது நீங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு படு கேவலமா சித்தரிச்சு பதிவுல போடுறீங்கல்ல, இதே மாதிரி நாங்க விஜய் சித்தரிச்சு போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? போட முடியுமா முடியாதா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எங்களால வந்து விஜய் இந்த அளவுக்கு சித்தரிச்சு போட முடியுமா முடியாதா? நிச்சயம் போட முடியும். இருந்தாலும் நாங்க வந்து இதை செய்ய மாட்டோம். ஆனா அதே சமயத்துல திமுகவை சார்ந்தவர்கள், திமுக ஊப்பிக்கள் விஜயை வந்து கேவலமா சித்தரிச்சு பதிவுல போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய சேர்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இந்த ஒரு வேலையை, இந்த ஒரு கேவலமான ஒரு செயலை வந்து நாங்க செய்ய மாட்டோம். எங்களுக்கு செய்யவே விருப்பமும் கிடையாது. ஏன் இதை செய்ய மாட்டோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நாங்கள், சீமானின் தம்பிகளாகிய நாங்கள், நாங்க உங்களை எப்படி பாக்குறோம், விஜய் ரசிகர்களை வந்து எப்படி பாக்குறோம் அப்படின்னா, நீங்களும் எங்களுடைய உறவுகள் தான், எங்களுடைய சொந்த பந்தங்கள் தான். அதனால அந்த அளவுக்கு நாங்க வந்து கேவலமா சித்தரிச்சு நாங்க வந்து பதிவுல போட மாட்டோம். என்ன, நீங்கள் வந்து ஒரு சினிமா மோகத்துல, ஒரு சினிமா மாயையில, ஒரு சினிமா போதையில இருக்கீங்க. அந்த போதையில செய்யக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்க பாக்குறோம். இப்ப உதாரணத்துக்கு அளவுக்கு மீறிய நல்லா சாராயத்தை குடிச்சிட்டு அதிகமான போதையில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஏதாவது நிதானம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிதானமும் இருக்காது. நாம எங்க இருக்கோம், எங்க கிடக்குறோம், எங்க உருள்றோம், எங்க பிறல்றோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சுய சிந்தனையும் இருக்காது. அப்படிங்கும்போது நீங்க வந்து எந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி தான். அவர் வந்து சாராய போதையில இருப்பாங்க, நீங்க வந்து சினிமா போதையில இருக்கீங்க. அதனால நாம வந்து என்ன பண்றோம், என்ன செய்யறோம், என்ன எந்த மாதிரி பதிவுல போடுறோம் அப்படிங்கிற ஒரு சுய சிந்தனையும் எந்த ஒரு சுயமான ஒரு நிலையும் வந்து உங்களுக்கு இல்லை அப்படிங்கறதான் எனக்கு புரியுது. நானும் விஜயகாந்தனுடைய ஒரு தீவிர ரசிகராக இருந்திருக்கேன். அப்ப விஜயகாந்த் அவர் வந்து கட்சி தொடங்கும் போது நானும் வந்து நினைச்சிருக்கேன், விஜயகாந்த் வந்து முதல்வராக வரணும், விஜயகாந்த் வந்து நல்லாட்சி தருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்குள்ளேயும் அந்த எண்ணங்கள், அந்த உணர்வுகள்லாம் வந்து வந்தது. அப்படிப்பட்ட தீவிர விஜயகாந்த் ரசிகராக இருந்த நான், தீவிர தேமுதிக தொண்டனாக இருந்த நான், ஒரு கட்டத்துல விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு சரியில்லை அப்படின்னுங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறம் தேமுதிகவிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன். கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்திலாம், ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமே வந்து நான் தேமுதிக அப்படிங்கிற கட்சியிலே இல்லை, கிட்டத்தட்ட அரசியலேருந்து என்ன விலகிட்டேன்னு சொல்ல வச்சுங்களேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் திரும்ப நான் அரசியலுக்குள்ள வரேன். அப்ப அதுக்கு முன்ன வரைக்குமே அரசியல் வந்து ஒரு சாக்கடை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்தது. அப்ப அரசியல் அப்படிங்கிறது சாக்கடை கிடையாது, இது வந்து அரசியல் சாக்கடைனா அதை வந்து இறங்கி நாம தான் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைத்தது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதன் அடிப்படையில் தான் இது வரைக்கும் இப்ப நாம் தமிழர் கட்சியில் வந்து அண்ணன் சீமானின் தம்பியா நான் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இதன் மூலமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு நடிகனுடைய தீவிர ரசிகராக இருக்கிறது தப்பு இல்லை. அதே மாதிரி அவர் கட்சி தொடங்கும் போது அவருக்கு வந்து ஒரு தீவிர தொண்டனாக இருக்கிறதும் தப்பு இல்லை. ஆனா எதன் அடிப்படையில் நம்ம வந்து ஆதரிக்கிறோம்? நான் இன்னைக்கு விஜய் அந்த ஆதரிச்சேன் அப்படின்னா அதுக்கு குறைந்தபட்ச ஒரு திட்டம் இருந்தது. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்தாரு. அரசியல் வர்றதுக்கு முன்னே லட்சக்கணக்கான ரூபாய் வந்து மக்களுக்காக உதவி செய்தாரு. ஓரளவுக்கு வந்தா நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு பேச்சு திறமை இருந்தது. ஆனா எந்த அடிப்படையில நீங்க வந்து விஜய் ஆதரிக்கிறீங்க? எதுவுமே கிடையாது. அதாவது இப்பதான் கடந்த இரண்டு வருடமா தான் வந்து மாணவர்களுக்கு வந்து உதவி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முன்ன வந்து என்ன பண்ணாரு? எதுவுமே கிடையாது. அப்படிங்கும் போது கண்மூடித்தனமா எதுவுமே என்ன செய்வாரு, என்ன பண்ணுவாரு, எந்த மாதிரி கொள்கை இருக்கு, என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டு நீங்க ஆதரிக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஆனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏதோ எங்க நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களுக்கு மட்டும் தான் ஒரு அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு விஜய் ரசிகர்களா நீங்க இருக்கீங்கல்ல, விஜய் ரசிகர்களா இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவ்வளவு கேவலமா வந்து பதிவு பண்றீங்கல்ல, உங்களுக்கு சேர்த்து தான், உங்களுக்கு உங்களுக்கு சேர்த்து, நாளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து தான், இந்த பூமிக்கு சேர்த்து தான், அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போராடிட்டு இருக்காரு. ஆனா நீங்க ஆதரிக்கிறீங்கல்ல விஜய், அந்த விஜய் வந்து உங்களுக்கான அரசியலை பேசுறாரா அல்ல உங்கள் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேசுறாரா? அது வந்து நிச்சயம் கிடையாது. இதையெல்லாம் உணரக்கூடிய ஒரு மனநிலையிலும் மன பக்குவத்திலும் நீங்க கிடையாது. ஆனா எங்களுக்கு தெரியுது. அதனால ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சத்தியம் உண்மை அப்படிங்கிறது, நேர்மை அப்படிங்கிறது ஜெயிக்கும். ஒரு நாள் இந்த விஜய் அவர்களுடைய உண்மை முகத்திரையும் வந்து நீங்க தெரிஞ்சுவீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போதையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சில ரசிகர்கள், ஏற்கனவே சில ரசிகர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. நான் வந்து விஜய் கட்சியில இருந்தாலும் விஜயினுடைய தீவிர ரசிகராக இருந்தாலும் வாக்களிக்கும் போது சீமானுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு இருக்காங்க. இன்னும் சில பேர் உணர்வதற்கான நேரம் வரும், காலம் வரும். சரிங்க நண்பர்களே, விஜய் ரசிகர்கள் அவர்கள் எப்படி வேணுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். அதே சமயத்துல நமது அண்ணன் சீமான் அவர்களை தம்பிகளாகிய நாம வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து வெற்றி பெறுவதற்கு நாம எந்த அளவுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்யணுமோ அதை நிச்சயம் செய்வோம். வரும் நாட்களில் அதை சாய்த்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த பதிவு வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.